திருச்செந்தூரில் வழக்கத்திற்கு மாறாக உள்வாங்கிய கடல். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மிக பழமையான சுவர் தெரிந்த அதிசயம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Tiruchendur கடற்கரையில் உள்ள ஐயா வைகுண்டர் கோவில் அருகே கடல் நீர் நான்கு அடி குறைந்ததால் பழமையான மிக நீண்ட சுவர் ஒன்று தென்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலுக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திருச்செந்தூருக்கு வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிவிட்டு முருகனை தரிசனம் செய்வது வழக்கம். பொதுவாக பௌர்ணமியையொட்டி திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படும். வழக்கமாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கடல் நீர் மட்டத்தில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படும். இந்த திதி நாட்களுக்கு முந்தைய சில நாட்கள், பிந்தைய சில நாட்களில் காலை கடல் நீர் உள்வாங்குவதும் மாலையில் இயல்பு நிலைக்கு திரும்புவதும் வழக்கமாக நடந்து வருகிறது. இதில் பௌர்ணமி அன்று திருச்செந்தூரில் கடல் நீர் உள்வாங்கிய நிலையில் கடலில் உள்ள பாறைகள் மற்றும் பாசிகள் தெரிந்த நிலையில் அதன் பின்னர் மீண்டும் கடல் நீர் வழக்கத்திற்கு மாறாக சில அடி தூரம் உள்வாங்கியதை அடுத்து மிக பழமையான நீண்ட சுவர் ஒன்று தென்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காயல்பட்டினம் அருகே உள்ள பொற்கையில் மிக பிரம்மாண்டமான துறைமுகம் இருந்ததால் அதற்கும் இந்த சுவருக்கும் தொடர்பு இருக்கும் என தெரிவித்த ஆய்வாளர்கள் இது குறித்து தொல்லியல் துறையினர் ஆய்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்த சுவரை ஆய்வு செய்தால் பழங்கால தமிழர்களின் சில முக்கிய விஷயங்கள் தெரிய வரும் என்பதால் தொல்லியல் துறையினர் இதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று அனைத்து தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். திருச்செந்தூருக்கு அப்பாலும் நகரங்கள் இருந்ததா? அந்த நகரத்தில் தமிழர்கள் வாழ்ந்தார்களா? அங்கு என்ன நடந்தது என்பது ஆய்வுக்கு பின்னரே தெரிய வரும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.